கடலோர பகுதியெல்லாம் நீங்கள் வந்து பாருங்களேன், மொத்தமாக வித்து தின்னுட்டாங்க.
ம்.
இன்னும் எங்கள் மக்கள் ஒரு காலத்தில் அம்மையார் jayalalitha கடலோர மக்களுக்கு ஏதாவது அவங்களுக்கான நலத்திட்டங்களில், அதாவது இந்த மாதிரி நலத்திட்டங்களில் கொஞ்சம் கூடுதலாக செஞ்சுருக்க வாய்ப்பு இருக்கு.
ம். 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 ம்.
ஆனால் கடலோர சூழியலாக இருக்கட்டும், கடலோர வளங்களை கொள்ளை கொடுத்ததாக இருக்கட்டும், திமுகவும் அதிமுகவும் ஒன்றும் சலிச்சதில்லை.
ம். ரெண்டும் ஒன்று தான். ம்.
ஆமாம்மா, திமுக எப்படி கச்சத்தீவை கொடுத்துச்சோ, எப்படி வந்து ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வந்துச்சோ, அதே மாதிரி கடற்கரையை வித்து முடிச்சிட்டாரு ஐயா எடப்பாடி.
ம். ம்.
மரக்காணத்துலேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் 4.5 லட்சம் ஹெக்டேர் கடலை வித்துருக்காங்க.
என்ன சொல்றீங்க இது? ம்.
இதுல என்னன்னு சொன்னீங்கன்னா, கடலோர மக்கள் ரொம்ப அப்படியே கண்மூடித்தனமா நம்புறது அதிமுகவை.
ம்.
எங்க அப்பாலாம் கையில ரெட்டலை பச்சை குத்தி வச்சிருக்காரு. ஆனா எடப்பாடி குத்தி வச்சிருக்காரா என்னன்னு தெரியல எனக்கு.
ம்.
அம்மையார் jayalalitha குத்திருந்தாங்களான்னு தெரியாது, ஐயா எம்ஜிஆர் குத்திருந்தாங்களான்னு தெரியாது, ops குத்திருந்தாங்களான்னு தெரியாது, sasikala அம்மா குத்திருந்தாங்களான்னு தெரியாது, அவர் தினகரன் குத்திருந்தாரா எனக்கு தெரியாது.
பாமர மக்கள் இந்த மாதிரி குத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் பாமர மக்கள் ஐயா எம்ஜிஆர் மீது அவர்கள் இந்த பற்றின் காரணமாக, அம்மையார் jayalalitha அவர்கள் மீது இந்த பற்றின் காரணமாக அவ்வளோ பேர் கடலோடி மக்கள் வந்து ஒட்டுமொத்தமாக விழுனே.
ம்.
கடலோடி மக்கள் வாக்கு எப்படி இஸ்லாமிய கிறிஸ்தவர் வாக்கு வந்து திமுகவுக்கு ரிசர்வ் செய்யப்பட்டதோ அதே போன்று கடலோர மக்களுடைய வாக்கு அதிமுகவுக்குன்னு ரிசர்வ் செய்யப்பட்டதுன்னு ஒரு காலத்துல இருந்தது.
ம்.
அவ்வளவு நம்பிக்கைக்குரிய மக்களை எப்படி ஏமாத்தி வச்சுட்டாங்க. 4.5 லட்சம் ஹெக்டேர்னு, ஏக்கர்ல ஹெக்டேர் கடல் பரப்ப வித்திருக்கிறாங்க.
ம்.
12 நாட்டிகள் மைலுக்குள்ள இருந்த மாநில அரசினுடைய கடல் எல்லையை வேதாந்தா குழுமம், நம்ம தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஓனர், அந்த வேதாந்தா குழுமத்துக்கு கடல்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்கக்கூடிய திட்டத்துக்கு வித்திருக்காங்க.
அவங்க வாங்கியிருக்காங்க. ம்.
இதுல பெரிய கொடுமையிலையும் கொடுமை என்னன்னா, இந்த வித்தவங்களை தான் இன்னும் தெய்வம்னு அந்த மக்கள் கொண்டாடிட்டு இருக்கு.
ம். ம். அதான் கொடுமை.
அந்த நிலத்திலேயே பிறந்து அந்த மக்களுடைய பிரச்சனை தெரிஞ்சு அங்கேயே வளர்ந்து இந்த கடல் சூழியலை எப்படியாச்சும் காப்பாத்திர மாட்டோமான்னு ஒரு பெரிய நப்பாசையில தான் அரசியலுக்கே வந்தனா.
ம். ம். ஆமாம், ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தீங்க.
எனக்கு அரசியல் பார்வையே கிடையாது. நான் முதல்ல ஆரம்ப துவக்க காலத்துல எனக்கு அரசியல் பார்வையே கிடையாது.
ம்.
நான் ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தேன். மக்கள் பணி, என்னோட குடும்பத்துக்கான வேலை, கல்வி, இப்படி தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன்.
அவ்வளோ.
ஒரு காலகட்டம் நம்மளை திருப்புது. நீ சொந்த மண்ணில் அகதி, நீ வாழ்கிற நிலம் உனக்கு சொந்தம் இல்லை, இந்த கடல் தான் உன்னோட பூர்வீகம் நினைச்ச இல்லையா, அது எதுவுமே உனக்கு சொந்தம் கிடையாது அப்படின்னு ஒரு பெரிய நெருக்கடி வருது.
ம். ம்.
இதை எப்படி நான் விட்டுட்டு போகிறது? இந்த உப்பை காற்றை நான் சுவாசிச்சிருக்கேன், அந்த உப்பை தான் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றேன், இந்த மீன் தான் எங்களோட உலகம், இந்த கடல் தான் எங்களோட வாழ்க்கை.
ம்.
நாங்கள் ஒரு பெரிய துயரனாலும் அங்கே தான் போய் நின்றுருக்கோம், ஆக பெரும் மகிழ்ச்சினாலும் அங்கே தான் போய் நின்றுருக்கோம். எங்களை விரட்டி அடித்து லட்சக்கணக்கான உயிர்களை ஒரே நாளில் ஒரு செகண்டில் கொன்று போட்டாங்க, கொன்று போடுச்சு. அதுக்கு பிறகு இந்த கடல் தாய் தான் கதின்னு போய் நிற்கிறோம். அந்த கடலை எப்படி நான் விட்டுட்டு வர்றது?
எல்லாம் பறிச்சாச்சு.
இவ்வளவு நெருக்கடிகளுக்கு நடுவுலையும் இந்த மக்கள் அதை புரிந்து கொள்ளலைன்னா ஊர் ஊரா போய் சொல்லியிருக்கேனே.
ம்.
சிஆர்செட்னு ஒரு கொடுமையான சட்டம் 1991 மக்கள் சார்ந்து தான் தொடங்கப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு அது 29 முறை திருத்தப்பட்டிருக்கு. திருத்தப்பட்டு இன்னைக்கு 2023 வரைக்கும் வந்துருச்சு. 2023ஓட திருத்தம் இன்னும் கொடூரமானது, இது வரைக்கும் மக்களுக்கு தெரியாது. அதுக்கு பிறகு கடலோர முறைப்படுத்துதல் சட்டம், மீன்பிடி முறைப்படுத்துதல் ஒழுங்குமுறை சட்டம்.
ம்.
இந்த சட்டம் என்னன்னா நீ இவ்வளவு தான் மீன் பிடிக்கணுங்குது. இதை கொண்டு வந்து யார் தெரியுமா? ஐயா எடப்பாடி
ம். அதுக்கு மேலே மீன் வலையில் அது வந்து மாட்டினாலும் எடுத்து போட்டு வந்துடணும்.
போட்டுரு. நீ 1 லட்சம் ரூபாய்க்கு தான் பெரிய படகு மீன் பிடிக்கணும், நீ சின்ன படகு 10,000 ரூபாய்க்கு தான் மீன் பிடிக்கணும்.
ம். ம்.
அதுவும் காலையில 8 மணிக்கு போயிட்டு சாயந்தரம் 6 மணிக்கு திரும்பி வந்துடணும்,
அதுக்குள்ளே அந்த மீன் தானாக வந்து கிடச்சிடணும்.
கிடைச்சிரும்.
ம்.
நாங்கள் எப்படி பண்ணுவோம்னா, எங்கள் வீடு எல்லாம் கடற்கரை ஓரங்கள் இருக்கிறதுக்கான காரணம் அதுதான். கடற்கரையில் உட்காந்துருப்பாங்க, திடீர்னு மாப்பு வருதுன்னு சொல்லிட்டு இங்கேருந்து பார்ப்பாங்கண்ணே.
ம்.
வீட்டு வாசலில் உட்காந்துட்டு அந்த கடற்கரை ஓரம் வாசலில் உட்காந்துட்டு அங்கே வலை பற்றிட்டே இருப்பாங்க. திடீர்னு மாப்பு வரும், வலை தள்ளிட்டு ஓடுவாங்க.
ம்.
ஏய் மாப்பு வந்துருச்சு வாங்கன்னா அப்படி ஊரே கிளம்பி ஓடும். இப்படி இருந்த எங்களை சுனாமிக்கு பிறகு 500 மீட்டருக்கு பிறகு தான் நீ அங்கிட்டு இருக்கணும். ஏன்னா அது சிஆர்செட் ஜோனு, சேஃப்டி கிடையாது.
ம். ம்.
எங்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு அங்கே போய் வைக்கல. நான் கூட கேட்டேன், 500 மீட்டரில் வீடு கொடுக்குறீங்க, அலை வந்து கவர்மெண்ட் இதோட கோடு போட்டிருக்கு, இதுதான் பாதுகாக்கப்பட்ட பகுதி, 500 மீட்டரோட ரிட்டர்ன் போயிருமா?
ம். அதுக்கு மேலே போகக்கூடாது.
1.5 கிலோமீட்டர் வரைக்கும் தண்ணி வந்துச்சு.
ம்.
1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்தவங்க செத்து போயிட்டாங்க. 500 மீட்ரு. சரி, கடற்கரை ஓரங்களாம் அந்த அலை தடுப்பதற்கு என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? இயற்கையா ஒன்றும் இல்லை. சரி, செயற்கையா ஒன்றும் இல்லை. இப்போ எப்படிங்க நீங்கள் காப்பாற்றுவீங்கன்னா எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. எல்லா ஊர்லேயும் கல்லை கொட்டி விட்டாங்க.
ம்.
நீங்கள் கடற்கரையெல்லாம் முன்ன மாதிரிலாம் போயிட்டு அழகான கடற்கரை ஓடி ஆடி விளையாடுவோம் போல கல் மேலே ஏறி வேணால் நின்று பார்க்கலாம்.
ம்.
தவறி விழுந்தா அந்த பக்கம் வந்து முடிஞ்சிடும்.
அவ்வளவுதான்.
இந்த மாதிரியான நெருக்கடிக்கு கடற்கரை உள்ளாக்கப்பட்டுருச்சு, விவசாய நிலங்கள் உள்ளாக்கப்பட்டுருச்சு.
ம்.
இன்னைக்கு கடலோர மக்களுடைய வாழ்க்கையை முற்று முழுவதும் கேள்விக்குறியாயிடுச்சு. சொந்த மண்ணில் நாங்கள்லாம் அகதி. 72 விழுக்காடு மக்களுக்கு நிரந்தர குடியுரிமை பட்டா கிடையாது.
அங்கே இருக்கிற அந்த மக்களுக்கு, கடலோர மக்கள் 72%.
ஆமாம், அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட ஒப்படைப்பு பட்டால நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் என்னோட கரண்ட் பில்லு உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், ஆதாரம் தரேன். மாவட்ட ஆட்சியர் பேரில் நான் கட்டிகிட்டு இருக்கேன்,
ம். உங்கள் பேரில் இல்லை.
எங்கள் பேரில் இல்லை. இப்படி ஒரு நெருக்கடி வாழ்க்கை கடலோர மக்களுக்கு. சரின்னு மேற்க வந்தோம் அப்படின்னா இங்கே இப்படி கும்பகோணத்துலன அந்த மாவட்டத்தை தலைமையாக, அதாவது மாவட்டமாக கும்பகோணத்தை அறிவிக்க சொல்லி அந்த மக்களுடைய பல்லாண்டு கால போராட்டம். இப்போ அதிமுக ஆட்சியில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், திமுக காரவங்க அந்த போராட்டக்காரர்களோட சேர்ந்து போராடுவாங்க, போராடி இருக்காங்க.
ம்.
இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு வர்றதே கிடையாது. அதிமுக காரவங்க வந்து நின்று ஆமாங்க மாவட்டமாக அறிவிக்கணும். ஒரு வெண்கல தொழிற்சாலையில் நடக்கக்கூடிய ஒரு பெரிய தொழிற்பேட்டை கும்பகோணம்.
ம்.
இது வரைக்கும் அரசு என்ன பண்ணிருக்கு? ஒரு கழகம், ஒரு கோட்பாடு, அவங்களுக்கான வேலை வாய்ப்பு, இந்த இடத்துக்கான கொள்முதல், அந்த இடத்துல ஒரு சந்தை, ஏன் பண்ணலை?
ஒன்றும் இல்லை. ம்.
சரி, இப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாம் இத்தனை சர்க்கரை ஆலை, பஞ்சு ஆலை, பேப்பர் ஆலை, நீங்கள் சொல்லக்கூடிய இந்த வெங்கல தொழிற்சாலை, இது எல்லாம் விவசாய நிலம் அங்கே வந்து பாதுகாக்கப்படுற அந்த விவசாயத்தை வந்து திரும்ப மறு உருவாக்கம், இது எல்லாம் சரி செய்தால் என்ன ஆகும் அந்த தொகுதி?
மொத்தமா எல்லாருக்குமான வேலை வாய்ப்பை உறுதி செய்ய முடியுங்க.
இத்தனை லட்சம் இளைஞர்களுக்கு அங்கேயே வேலை.
ஆமா, வேலை அங்கே நீங்க வெளியூருக்கு வேலை தேடி போக வேண்டிய சூழல் ஏற்படாது.
ம் ம் ம்
ஏற்பட்டா எனக்கு கேளுங்க. நான் ஒட்டுமொத்தமாக கல்லூரியில் போய் எல்லா மாணவர்கள் படிக்கிறாங்களே, அவங்க வெளியில வரும்போது அவங்களுக்கான வேலை வாய்ப்பை நான் உறுதி செஞ்சு வச்சிருப்பேன்.
வெளியில் வரும்போது
வரும்போதே நீ வா, உனக்கான தகுதி தேர்வை நீ வந்து சந்தி அட்டன் பண்ணு, அதில் உனக்கு தகுதி ஆகிட்டுனா உடனடி உள்ள 10 காசு காசு கொடுக்க வேணாம், 10 காசு கொடுக்க வேணாம்.
ம்
இப்போ திமுகவில் போயிட்டு ஒரு வேலை, இப்போ இடையில ஓஏ போட்டாங்க, ஆஃபீஸ் அசிஸ்டன்ஸ் போட்டாங்க, அதுக்கு வந்து 6 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காரு அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்.
ம் ம்
இந்த அங்கன்வாடி பணியாளர் அதில் இருப்பாங்க பாருங்க ஒரு அசிஸ்டன்ட், அவங்களுக்கு 3 லட்ச ரூபா காசு வாங்கியிருக்காங்க.
ம்
நீ ஒத்த பைசா கொடுக்க வேணாம், ஒரே ஒரு ஓட்டு சரியான நபருக்கு போடு,
சரியான நபருக்கு போடுங்க, தேர்ந்தெடுங்க, இது எல்லாம் உங்களை வீடு தேடி வரும்.
உனக்கு நீ படிச்சுட்டு வா, உனக்கு வேலை இருக்கும்.
ம்.